அன்பார்ந்த ஆசிரியர் நண்பர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு இந்த கல்வியாண்டுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை விண்ணப்ப படிவம் வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொடக்கப்பள்ளி, ஓகேங்களா? ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை சேர்க்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு உண்டான தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கான சேர்க்கை படிவத்துக்கான ஒரு விண்ணப்பம் தான் இது. இது ஒரு மாடல். இதற்கான டவுன்லோட் லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மிடில் ஸ்கூலில் சேர்வதற்கான, அதாவது 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை அல்லது 5ஆம் வகுப்பு முடித்துவிட்டு 6 to 8ஆம் வகுப்பு வரை 6, 7, 8 வகுப்பு சேர்வதற்கான அந்த மிடில் ஸ்கூல் நடுநிலை பள்ளியில் சேரக்கூடிய மாணவர்களுக்கான அந்த மாணவர் சேர்க்கை விண்ணப்ப படிவம் 2025-26 வரக்கூடிய கல்வியாண்டில் சேர்வதற்கான அந்த விண்ணப்ப படிவம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த இரண்டு அப்ளிகேஷன் ஃபார்முக்கான டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுறதன் மூலிமா நம்மளோட வெப்சைட் கல்வி இமயம் அப்படிங்கிற வெப்சைட் வருவீங்க. இதில் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. இதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கல்வி சம்மந்தமான செய்திகள் உடனுக்குடன் கிடைக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ இது அப்படியே கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ரெண்டு லிங்க் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா primary school new students admission application form, இது வந்து ப்ரைமரி அப்படிங்கிறது வந்து தொடக்கப்பள்ளிக்கு உண்டானது. ரெண்டாவதாக ஒரு லிங்க் இருக்கும். இது வந்து மிடில் ஸ்கூலுக்கு உண்டான ஒரு நடுநிலை பள்ளிக்கான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இது நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த PDF ஃபார்மேட்டில் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதை டச் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த லிங்க்கு, ஓகேங்களா? ஸோ இது போல் நீங்கள் ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் இது போல் வந்து மாணவர்களை சேர்க்கைக்கான விண்ணப்ப படிவம் தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் வாட்ஸ்அப் குழுவிலும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணோம்னா இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? இதை நீங்கள் ஒரு டச் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப சுலபமான ஒரு மெத்தடு தான். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.